நான் தேர்ந்தெடுக்கிறேன் என் தங்கை சீதாலட்சுமி திறனால் மொழி புலமையால் தமிழக சட்ட சபையை ஒலிக்கு எடுப்பால் அலரடிப்பால் நீங்கள் உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை ஒரு முறை எங்கள் மைக் சின்னத்துக்கு தந்து வெற்றி பெற செய்து அனுப்பி பாருங்கள் ஆண்டு காலமாக பட்டு அவதிப்பட்டு தவித்து துடித்துக் கொண்டிருக்கிற என் மக்களே குரலற்று இருக்கிற மக்களே உங்களின் குரலாக என் தங்கி தமிழக சட்டசபையில் ஒழிப்பால் இதே ஒளி வாங்கியில் ஒழிப்பார் நம்முங்கள் யார நம்பி நம்பிவிட்டீர்கள் யார் யாரையும் திருட்டு ரயில் ஏறி வந்த நம்பி நம்பிவிட்டீர்கள் முறை இல்ல பல முறை பல முறை விட்டீர்கள் கருணாநிதிக்கு மகனா பிறந்தே ஸ்டாலினையும் நம்பி விட்டீர்கள் ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததனாலேயே உதயநிதியும் பிள்ளைகளாக பிறந்ததனாலே எங்களை ஒரு முறை நம்புங்களே ஒரு முறை நம்புங்கள் ஒரு முறை நம்பு தன்மானத்தோடு இனமானத்தோடு வெகுந்து எழுங்கள் ஒருமுறை நம்மால் முடியும் மாற்றத்தை தமிழ் திருநாட்டில் ஈரோட்டில் இருந்து விடியலை அந்த நிலத்தின் மக்கள் உருவாக்கினார்கள் என்று வரலாறு எழுதட்டும் வருங்கால தலைமுறையில் தமிழக அரசியல் வரலாறை படிக்கிற போது ஒரு இடைத்தேர்தல் ஆற்ப காலம் ஓராண்டு ஓராண்டு கால பதவி அதிலே ஏதுமில்லாத எளிய விலைகள் நிறுத்திய ஒரு பெண்மகள் சீத்தாலை லட்சுமிக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே வாக்கு செலுத்தி விளவைத்தார்கள் தமிழ் மக்கள் என்று இந்திய நிலமுண்மைக்கும் பேசுவார்கள் அந்த வரலாற்று வாய்ப்பு உங்கள் முன்னால் நிற்கிறது உங்கள் முன்னால் உங்கள் கைகளில் இருக்கிறது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க